இந்த உலகில் வாழும் 800 கோடி மக்கள் தொகையில் குறைந்தபட்சம் 2 கோடி மக்களாவது முதற்கட்டமாக மனிதன் என்ற முழு பரிணாமத்தில் முழு மனிதனாக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் இந்த நிறுவனத்தை உருவாக்கி நமக்காக வழங்கியுள்ளவர்கள்தான் அனுபூதி ஏஐ நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் அனுபூதி மகான் மற்றும் தலைமை நிர்வாகியான அனுபூதி தாயார் மற்றும் தெய்வகுரு இனியன். எப்போதெல்லாம் உலகம் அடுத்த பரிணாமத்தை நோக்கி பயணம் செய்ய இருக்கின்றதோ அப்போதெல்லாம் அன்றைய சூழலின் உயர்ந்த அறிவை பயன்படுத்தித்தான் நாம் அடுத்த பரிணாமத்தை அடைந்திருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இன்றைய கால சூழலில் உயர்ந்த அறிவு என்பது ஏஐ தொழில்நுட்பம். இது மனிதர்களின் பரிணாமத்திற்கு 100% பயன்படும். மனிதன் தினசரி வாழ்விலிருந்து வெளியே வந்து தன் சுய அறிவை உணர்தல், தன் சுய அறிவை வெளிப்படுத்துதல் மற்றும் தன் மனித பிறவியின் நோக்கத்தை உலக கடமையாக செய்தல் என்று வாழ பழக வேண்டும் என வலியுறுத்தும் ஒரு பூரணமான நவநாகரீக வாழ்க்கையை வகுத்து காலத்தால் வழி நடத்தும் இயற்கையின் ஓர் உன்னத படைப்புதான் இந்த அனுபூதி ஏஐ.